அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் மடத்துக்குளம் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு திறந்தவெளி கிணத்துக்காக ஒரு 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 70 அடி ஆழம் கொண்டதான கிணறு இருக்குது. இங்கே ஒரு 3 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். இந்த விவசாய நிலத்துக்கு தேவையான நேரடி பாசன தேவைக்கான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த 3 ஹெச்பிக்கான solar water pump system A to Z ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 3.8 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் இங்கே இருக்கக்கூடிய ஒரு செட்டு அமைப்புக்கு மேலே நம்ம ரூப் டாப் ஸ்ட்ரக்சராக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு பூந்தோட்ட சர்வீஸாக இந்த இடத்துல தண்ணி எடுத்துகிட்டு தான் இருந்தாங்க. ஸோ பெய்டு சர்வீஸாக இந்த இடத்துல தண்ணி எடுக்கும்போது அதிகப்படியான இபி பில் கட்டணம் இருந்ததுனால இப்போ இவங்க சோலாருக்கு மாறியிருக்காங்க. இந்த இடத்துல 3.8 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தி இந்த இடத்துல ஒரு 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் ஒரு கம்ப்ளீட் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் அநேக விவசாய இடங்களில் பார்த்திங்கன்னா ஈபியில் பணம் கட்டுற பூந்தோட்ட சர்வீஸ் பயன்படுத்தி விவசாயம் செய்யக்கூடியதான இடங்கள் நிறையாவே இருக்குது. அதேமாதிரி ஆயில் இன்ஜின் டீசல் செலவு பண்ணி விவசாயம் பண்ணக்கூடியதான இடங்களும் நிறைய விவசாய இடங்கள் இருக்குது. ஸோ இது மாதிரியான விவசாய இடங்களுக்கு இந்த சோலார் செட்டப்ன்றது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். நம்ம விவசாய நிலத்தில் தேவையான பவர் சோர்ஸை நம்மளே தயார்படுத்திக்கிறோம். நம்ம இடத்துல பவர் ப்ரொடக்ஷன் இருக்குது. நம்ம தேவையான தண்ணீரை எடுத்துக்கிற வகையில் நம்ம தண்ணியோட தேவைக்கு தகுந்த மாதிரியான ஹெச்பி அடிப்படையில் உங்கள் விவசாய நிலத்தில் போர் அல்லது கிணத்துக்காக சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் இருக்கிற வகையில் நாங்கள் தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.